அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷப ராசிக்காரர்கள், அதாவது 12 ராசியில் இரண்டாவது ராசியான ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த அடுத்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் எப்படிப்பட்ட பலன் இருக்க போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே நமக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் நவகிரக வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கான கடவுளை எந்த கடவுளை வழிபடலாம் அப்படிங்கிறது தெரியல அப்படின்னா பொதுவாக நவகிரக வழிபாடு செய்யலாங்க. நவகிரக வழிபாடு செய்யும்போது எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு அது தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நவகிரக வழிபாடு மேற்கொள்ளுங்க. சரி, இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டுல நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு பிரச்சனையை முடிந்தால் இன்னொரு பிரச்சனை உங்களுக்கு தலை தூக்கி கொண்டே இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதே போல் உங்களுடைய மனதை புரிய வைக்கிறதுக்கு மனைவி கிட்ட நிறைய விஷயங்கள்ல சண்டை போட்டிருப்பீங்க. இப்படிலாம் இருக்கக்கூடிய நேரத்தில் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள் உங்களுக்கு தொழிலுக்கு ரொம்பவே உதவியாக அமையுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஆன்லைன் வர்த்தகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் என்றும், செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்காரு, இதனால வெளிநாட்டில் இருந்து கூட உங்களுக்கு நல்ல செய்திகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் என்றும், உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் தாமதமாக நடந்தாலும் கூட அது பின்னாடி கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்படுது. அதே போல் உங்களுக்கு அலைச்சலால் உடல் சோர்வு உண்டாகலாம். மேலும் திட்டம் போட்டு சேமிப்பை உயர்த்துவீங்க. வியாபாரிகள் புதிய சாதனைகளை படைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராகு 11ஆம் இடத்துல இருக்காரு. குலதெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை குலதெய்வ வழிபாடை நிறுத்தாமல் மேற்கொள்ளுங்க. அதாவது நீங்கள் எதுக்காவது வேண்டியிருப்பீங்க, இந்த விஷயம் நடந்தால் நான் இந்த மாதிரியான நேர்த்திக்கடனை செலுத்துகிறேன் அப்படின்னு வேண்டியிருப்பீங்க. ஆனால் அந்த நேர்த்திக்கடனை செலுத்த முடியாத தாமதம் கூட ஆயிருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நேர்த்திக்கடன் செலுத்துறத உங்களுக்கு எதுவுமே பாக்கி வைக்காமல் நீங்கள் அதை செஞ்சு முடிச்சிருங்க. அதுவே நல்ல ஒரு பலனை பெற்று கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மேலும் குழந்தை இல்லை அப்படின்னு ரொம்ப நாளாக வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களா, கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. இப்படி இன்னும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு தொடங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அவையெல்லாம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் என்பதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த வருடத்தில் நீங்கள் கொஞ்சம் எல்லாரையும் அனுசரித்து போகிறது தான் நல்லது. அதாவது எந்த விஷயத்துலையும் நீங்கள் கோபப்படாமல் இருக்கிறதே உங்களுக்கு நல்லது. வம்பு சண்டைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவரை அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கும். வாழ்க்கை துணையுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடு உண்டாகலாம். குழந்தைகள், நண்பர்கள், உறவினர்கள், அக்கம் பக்கத்தினர் என அனைவரிடமும் பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். உடல் பொலிவடையும். உங்களை ஏமாற்ற நினைக்கக்கூடிய நண்பர்களின் சூழ்ச்சிகளை நீங்கள் புரிந்து கொள்வீங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, நம்ம எல்லோருக்கும் முக்கியமான ஒரு விஷயம் பொருளாதாரம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தில் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவ்வப்போது பண பிரச்சனைகள் வந்தாலும் கூட குரு பகவானின் சஞ்சாரத்தால் அனைத்து பிரச்சனைகளையும் திறம்பட சமாளிப்பீங்க. உங்களுடைய ராசிநாதனே சுக்கிரனாக அமைவதால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் கடந்து செல்வீங்க. கடன் சார்ந்த விஷயங்கள், முதலீடு சார்ந்த விஷயங்களை அனைத்திலும் அதிக கவனம் செலுத்துவதும் வருமானம் சீராக இருக்கிறதும் உங்களுக்கு இந்த வருடத்தில் பார்க்க முடியும் என்றே சொல்லலாம். சரி, ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஆரோக்கியம் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும், நாம் அப்புறமா போய் பார்த்துக்கலாம் அப்படின்லாம் நினைக்காம உடனே மருத்துவரை போய் பார்க்கிறதோ, ஒரு விஷயத்த நீங்கள் நிறைய கவனம் கொடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காகத்தான் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இதனால் உங்களுடைய செயல்களை குறிப்பிட்ட காலத்திற்குள்ளே முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். நீரிழிவு நோய் மற்றும் கல்லீரல் நோய் போன்றவற்றை உங்கள் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. மது உள்ளிட்ட போதை பழக்கங்கள் உள்ளவங்க எச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய வருடம் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் பெண்மணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நன்கு யோசித்த பிறகே பிறருடைய வார்த்தைகளை நம்புவீங்க. கணவரிடமும் குடும்பத்தாரிடமும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வீங்க. இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்வீங்க. எவரிடமும் மனம் திறந்து பேச வேண்டாம். உங்களுடைய கடமைகளை சரிவர நீங்கள் செய்யணும். அதே போல் நீங்கள் கடமைகளை சரியாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பாதி பிரச்சனைகளில் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகஸ்தர்களுக்கு கோரிக்கைகளை மேல் அதிகாரிகள் உடனுக்குடன் பரிசீலிப்பாங்க. அலுவலகத்தில் அனுகூலமான சூழ்நிலையே காணப்படும். சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவாங்க. இடையூறுகளை ஒரு பொருட்டாகவே நீங்கள் கருத மாட்டீங்க. பணவரவில் சிறு தடைகள் ஏற்பட்டாலும் கூட உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எந்த விதத்திலும் அதில் குறைபாடு ஏற்படாது. விரும்பிய இடமாற்றங்களை பெறுவீங்க. உங்களுடைய வேலை திறன் பளிச்சிடும்.
வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரிகளுடைய திட்டங்கள் அனைத்தும் நல்ல லாபத்தை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல்ல சிறப்புகள் உங்களுக்கு உண்டாகும். விற்பனை பிரதிபலிப்புகளை பல சந்தைகளுக்கும் கலந்து நீங்கள் அனுப்பி உங்களுடைய விற்பனை களத்தை பரவலாக்குவீங்க. இருந்தாலும் கூட்டாளிகளை கலந்து ஆலோசித்த பிறகு நீங்கள் விரிவாக்கம் செய்ய முடியும் அப்படின்னும், மற்றபடி திறமையுடன் நீங்கள் செய்வது வரக்கூடிய வியாபாரத்தில் உங்களுக்கு கௌரவமும் அந்தஸ்தும் உயரும் என்று சொல்லப்படுது. அரசியல்வாதிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய ஆதரவோடு செயற்கரிய செயல்களை செய்வீங்க. எதிரிகளால் கஷ்டங்கள் உண்டாகாது என்றாலும் கூட உங்கள் மீது ஒரு கண் வைத்திருக்கிறது ரொம்பவே, அவர்கள் மீது ஒரு கண் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, கட்சி தலைமையிடம் நல்ல பெயரை காப்பாற்றிக் கொள்ளவும் சச்சரவுகளில் சம்பந்தப்பட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையினருக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடினமாக உழைத்தாலும் கூட உங்களுடைய துறையில் கண்டிப்பாக வெற்றி வாகை சூட முடியும். மற்ற உங்களுடைய வேலைகளை குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே முடித்துடுவீங்க. உங்களுடைய திறமைகளை மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. அதே சமயம் உங்களுடைய வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் ரொம்பவே கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னும், சக கலைஞர்களை அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாணவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாணவ மணிகள் கடினமாக உழைத்து படிப்பதன் மூலமாக நல்ல மதிப்பெண்களை பெறுவாங்க. சிலருக்கு வெளியூர் சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மனக்குழப்பங்களில் இருந்து விடுபடுவாங்க. தீய நண்பர்களுடனான நட்பை துண்டிப்பீங்க. உள்ளரங்கு விளையாட்டுகளில் ஈடுபட்டு இன்று சாதனை பிடிக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். சரி, கார்த்திகை 2, 3, 4 இந்த பாதங்களில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு பொருட்களுடைய விற்பனை மிகவும் நன்றாகவே இருக்க போகுது. உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு மேலிடத்துல இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். படிப்படியான வளர்ச்சியை காண போறீங்க. வருமானம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். செலவும் அதிகமாகலாம். சக ஊழியர்களால் உங்களுக்கு நன்மை கண்டிப்பாக உண்டு. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில மேன்மை அடையக்கூடிய கூடுதல் கவனத்தோடு உழைப்பது ரொம்பவே அவசியம். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு வாகனங்களை உபயோகப்படுத்தும் போது அதிகமான கவனம் செலுத்தணும். பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீர ஆலோசனை செய்து பக்குவமான அணுகுமுறையை கையாளுவது உங்களுக்கு அவசியம். பணவரத்து அதிகரிக்கும். காரிய தடைகள் ஏற்படலாம். மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகும். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். புதிய நண்பர்களுடைய நட்பு கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமானவே நடக்கும். நயமாக பேசுவதன் மூலமாக வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
இது மட்டும் இல்லாமல் மிருகசிரிஷம் 1, 2 பாதங்களில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பொருட்களை கவனமாக பாதுகாக்க வேண்டியது நல்லது என்றும், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும் என்றும், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க என்றும், கணவன் மனைவிக்கு இடையே உறவு பலப்படும் என்றும் சொல்லப்படுது. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் மற்றும் வெள்ளி. உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 6. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.